வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் ஏழு பேர் கதையின் மூன்றாவது கதைப்பகுதி. சென்ற கதைப்பகுதியின் இன்ட்ரோல சப்த கன்னிகள் எப்படி வந்தாங்க அப்படின்றத பார்த்தோம். அதனுடைய முடிவுல ஏன் இவங்களை கன்னி தெய்வங்கள்னு சொல்றாங்க அப்படின்ற கேள்வியோட ஆசிரியர் நிறுத்திருந்தார். அதற்கான விடையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கதைக்குள்ள போவோம். அன்னை பராசக்தியும் ஜெகன் நாயகியுமான அந்த லலிதாவின் ஸ்தூல தேகத்திலிருந்து ஸ்தூலம் எடுத்து வந்தவர்கள் சப்த கன்னியர்கள். இவர்களின் ஸ்தூலம் ஒரு குறிப்பிட்ட சக்தியால் ஆனது. அதற்கேற்ப அவர்களுக்கு பெயரும் அமைந்தது. அந்த பெயர்களை கொண்டே அவர்களின் சக்தியையும் நாம் அறியலாம். பிராமி என்றால் பிரம்மாவின் படைப்பு திறனுடையவள், அதை அருள்பவள். மகேஸ்வரி என்றால் அந்த ஈஸ்வரனாகிய சிவனின் சக்தியை உடையவள். அழிக்க வேண்டியதை அழிப்பது இவள் செயல். மூன்றாம் அவள் கௌமாரி. இவள் கௌமாரம் எனும் முருக சக்தியை கொண்டவள். ஈசனும் உமையும் கூட அழிக்க இயலாதவர்களை அழிக்க அவதாரம் எடுத்தவனே கந்தன். அந்த கந்தனின் அம்சம் இவள். நான்காம் அவள் வைஷ்ணவி. பெயரிலேயே இவள் விஷ்ணு அம்சம் கொண்டவள் என்பது விளங்கியிருக்கும். அழிக்க வேண்டியதை அழித்து ரட்சிப்பது ஈசன் செயல் என்றால், காக்க வேண்டியதை காத்து ரட்சிப்பது விஷ்ணுவின் செயல். அதனாலேயே அந்த மூர்த்தி பல பல அவதாரங்கள் எடுக்க நேர்ந்தது. இவளும் காத்து அருள்பவள். அடுத்தவள் வராகி. பன்றி முகம் கொண்ட இவள் சப்த கன்னியரில் வித்தியாச குணநலன் உடையவள். மிருகங்களில் வராகம் எனப்படும் பன்றியானது பசுவின் குணம், புலியின் வேகம், யானை போல் தாங்கும் திறன் என்று மற்ற மிருகங்களின் கலவையான சக்திகளை உடையது. தாவர பட்சினியாக இருந்தாலும் மாமிச பட்சினிகளுக்கு இணையான பலம் கொண்டது. இவளும் மிருக பலமும் தேவ குணமும் கொண்டவள். பக்தர்களின் துன்பங்களை தாங்கிச் சுமப்பவள் இவள். அடுத்தவள் இந்திராணி. இறை சக்தியோடு அமுதம் உண்ட தேவர்கள் அனைவரின் சக்தியையும் ஒருமுகமாக பெற்றவள். சப்த மாதாக்களில் இவள் மகாலட்சுமியின் குணத்தை கொண்டவள். பாகியங்களை தருவது இவள் செயல். அடுத்தவள் சாமுண்டி. இவள் அந்த பராசக்தியின் அம்சத்தை கொண்டிருப்பவள். வீரம் இவளது மகாகுணம். வராகி மாந்தர்களுக்கு அருள்பவள் என்றால் இவள் தேவர்களுக்கே அருள்பவள். இன்னும் சொல்லப்போனால் பத்ரகாளியே சாமுண்டியாக வந்தவள் எனலாம். சப்த கன்னியர்களில் இவளே முதலாமவள் என்பதும் முக்கியம். எல்லாம் சரி, இவர்கள் ஏன் கன்னியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்பது முக்கியம். கன்னிமை என்பது உயிர்களை உருவாக்கியளிக்கும் தாய்மைக்கு முந்தைய பவித்திரமான நிலை. அது மட்டுமல்ல, மிக தூய்மையான ஒன்று என்பதும் இதன் பொருள். கன்னிமையை மட்டும் களங்கப்படுத்தவே கூடாது. கன்னிமையை தாய்மைக்கு இட்டு செல்லலாம். அந்த மாற்றம் அனுமதிக்கப்படுகிறது. களங்கப்படுத்துவது என்பது மட்டும் கூடவே கூடாது.
அது மட்டுமல்ல, இவர்களின் அவதார நோக்கமும் தங்களுக்குரிய முழுமையான சக்தியோடு விளங்கிடுதல் என்பதும் ஆண் தன்மை எனும் சிவமூலத்தை துணையாக கொள்ளாததும் ஆகும். அதாவது ஒரு ஆணின் துணையின்றி பெண்ணிடம் பெண்ணாக ஜனித்தவர்கள். உலக உயிர்களில் ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி அவர்களிடம் ஆணம்சம் பெண்ணம்சம் இரண்டும் கலந்தே இருக்கும். ஆனால் இவர்களிடம் பெண்ணம்சம் மட்டுமே இருப்பது இவர்களின் அவதார சிறப்பாகும். இவர்கள் போல ஒரு தேவ அம்சம் வேறு எவரிடமும் இல்லை. சக்தியால் அவதரித்த இவர்கள் சப்த மாதர்கள் ஆனது போல சிவத்தால் சக்தியம்சம் சாராமல் அவதரித்தவர்கள் ருத்ரர்கள். அவர்களும் கன்னிச்சாமிகளே. எனவே கன்னிமை என்பது பிறப்பை அடிப்படையாக கொண்டும் அமைவது. அது ஒருவித பலம். சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். முதல் கதை பகுதியில கன்னிப்பட்டி கிராமத்துக்குள்ள போகாம மலர்விழியையும் ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தரையும் பத்தி பார்த்தோம். ஊர் எல்லையிலேயே கதையும் முடிஞ்சிருச்சு. இரண்டாவது கதை பகுதியில தஞ்சாவூர் பக்கம் இருக்கிற சாமிநாத குருக்களையும் அவருடைய பெண்கள் சப்த கன்னிகளினுடைய அவதாரம் அப்படின்றதையும் பார்த்தோம். இப்ப மறுபடியும் கன்னிப்பட்டிக்குள்ள போகலாம். மலர்விழி ஊருக்குள்ள வர்றப்ப நல்லா இருட்டிட்டு வந்துருது. அவளுடைய அம்மாவும் அப்பாவும் வீட்டு வாசலே இருந்து அவளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவளும் கோழியும் கையுமா கூடவே அந்த ஏட்டுக்கட்டு வேற எடுத்துட்டு வந்தா இல்லையா, அதெல்லாம் கொண்டுகிட்டு வரா. வர்றவள அவளுடைய அம்மாவும் அப்பாவும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அவளோட அப்பா மணியக்காரர்னு முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அவர் பேரு மகாலிங்கம். அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் புள்ள இவ்வளோ நேரம்னு கேட்கவும், வர்ற வழியில நம்ம கிளவி கீழே விழுந்து காது கிழிஞ்சு போச்சுப்பான்னு ஆரம்பிச்சவ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிக்கிறான். பஸ்ஸில் அந்த ஒருத்தர் வித்தியாசமா இருந்தாருல்ல, அவரை பார்த்தது, அவர் மேல அந்த பாட்டி விழுந்துக்கிட்டு காது அடிபட்டது, அப்புறம் அவர் மருந்து போட்டு விட்டது, அப்ப ஏட்டுக்கட்டு ஒண்ணு கீழே விழுந்தது, அதையெல்லாம் இவ எடுத்துட்டு வந்ததுன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிக்கவும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மகாலிங்கம் மூஞ்சில பூச்சி பறக்க ஆரம்பிக்குது. ஆமா, அந்த ஆள் எப்படி இருந்தான்? அதான் சொன்னேனே, சாமியார் ஆட்டமும் தெரியுது, கோடாங்கி ஆட்டமும் தெரியுது, ஒன்னும் புரியல. அது கிட்டதான் இந்த ஏட்டுக்கட்டு இருந்துச்சு. மகாலிங்கம் அதை பார்த்த விதமே சரியில்லை. அவர் பயப்படுறாருன்னு தெரியுது. ஏன்பா உனக்கே பயமா இருக்குதா? ஆமா புள்ள, இப்பதான் கொஞ்ச நாளா நம்ம ஊர் நிம்மதியா இருக்குது, திரும்பவும் பழையபடி ஆயிடும் போல தெரியுது. என்னப்பா சொல்ற? அட என்னத்த நான் சொல்லுவேன். சரி நீ இரு, நான் போய் நம்ம ஆளுகளை பார்த்துட்டு வரேன். மகாலிங்கம் ஏதோ சொல்ல வந்து அது சொல்லாம நழுவுறாரு அப்படின்றது மலர்விழியால புரிஞ்சுக்க முடியுது. இவர் இந்த பக்கம் போகவும் கொல்ல பக்கமா கந்தனுடைய தலை தெரியுது. இந்த கந்தன் யாருன்னா இவளோட மாமா பையன், இவளுக்கு முறை பையன். கையில ஒரு கோலோட உருமா கட்டிக்கிட்டு வர்றான். கண்கள்ல ஒரு வித ஏக்கம். அவனை பார்க்கவும் மலர்விழிக்கு கொஞ்சம் பதைபதைப்பா இருக்குது. அவளுடைய அம்மாவுக்கும் கொஞ்சம் பதைபதைப்பு தான். கந்தன் பக்கத்துல வரான். வந்தவன் கையில நிறைய மனோரஞ்சித மலர்களும் ஒரு தேன் குடுவையும் இருக்கு. அதையெல்லாம் கீழே வைக்கிறான். இவளுக்கு புரிஞ்சிருது.
கன்னிப்பட்டியில மனோரஞ்சிதம் அபூர்வமா விளையிற ஒரு பூ. ஐம்பது அடி தூரத்திலேயே கம கமன்னு மணக்கும். அந்த வாசத்துக்காகவே அது மேல நிறைய நல்ல பாம்புகள்லாம் படுத்திருக்கும். அதுக்கு பயந்துகிட்டே யாரும் அந்த பக்கம் போகவே மாட்டாங்க. அதே மாதிரிதான் தேன் எடுத்துட்டு வர்றதும். உச்சாணி கொம்புல சட சடையா நிறைய தேன் கூடு இருக்கும். தேனீகளையெல்லாம் விரட்டி தேன் எடுக்கிறதும் சாதாரணம் கிடையாது. அந்த சிரமங்களுக்கெல்லாம் பயந்துதான் யாருமே அந்த பக்கம் போறதே இல்லை. அங்க போய் இந்த விஷயங்களெல்லாம் எடுத்துட்டு வர்றது சாதாரணம் இல்லைன்றதும் ஊருக்காரங்களுக்கு தெரியும். ஆனா கந்தன் இப்போ அந்த பூக்களோடவும் தேனோடவும் வந்து நிக்கிறான். இவ்வளவு சிரமங்களை கடந்துதான் இவன் எடுத்துட்டு வந்திருக்கான்றது தான் மலர்விழிக்கு புரியுது. மலர்விழியோட அம்மா பேரு வள்ளிக்கண்ணு. அவங்க அழுத்தமா அவனை பார்த்து பேசுறாங்க. இலே, எதுக்குடா இப்படி சிரமப்பட்டு இதையெல்லாம் கொண்டுட்டு வர்ற? இவர் பார்த்தா என்ன நடக்கும்னு தெரியும்ல? அவன் எதுவும் பதில் பேசாம திரும்பி போறான். அவன் நினைச்சாலும் அவனால பதில் பேச முடியாது. பத்து வயசுல அம்மை வந்து ஜன்னி கண்டதுல என்ன ஆனிச்சுனே தெரியல, அவனால பேச முடியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் கந்தன்னா யாருக்கும் தெரியாது, ஊமையன்னா தான் தெரியும். ஆரம்பத்துல அவனுக்கு தான் மலர்விழி அப்படின்லாம் பேசி வச்சிருந்திருப்பாங்க. ஆனா இவனுக்கு பேச முடியாம போனதுல இருந்து அந்த பேச்சுவார்த்தையும் முடிஞ்சு போயிருக்கும். கந்தனுடைய அம்மா கிட்ட மலர்விழியோட அப்பா ஒரு நாள் சொல்லியே இருப்பாரு ரொம்ப கோவமா, சமூகம், இனி உன் மவனை சொந்தம் கொண்டாடிக்கிட்டு என் வீட்டு பக்கம்லாம் அனுப்பாத. என் மவளை நான் நல்லா படிச்சவனுக்கோ இல்லாட்டி நிலநிச்சு கொண்டவனுக்கோ தான் கட்டி கொடுக்க விரும்புறேன். உன் மவன் மாதிரி ஊமையனுக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருந்திருப்பாரு. மலர்விழிக்கு அது வருத்தமா தான் இருந்தது. அன்னைக்கு யாருக்குமே தெரியாம கந்தனை போய் சந்திச்சு பேசியிருப்பா. மாமா கவலைப்படாத, நான் கட்டுனா உன்னை தான் கட்டுவேன், அதை யாராலையும் மாத்த முடியாது. என் அப்பா எனக்கு நல்லது செய்யறதா நினைச்சுக்கிட்டு கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. கவலைப்படாத, எல்லாம் காலத்தால மாறிடும் அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருப்பா. அதெல்லாம் தான் அவனை இப்படி பூ பறிக்கவும் தேனெடுக்கவும் வச்சுக்கிட்டு நடமாட வச்சிருக்கு. அவனுக்காக ரொம்பவும் வருத்தப்படுறா மலர்விழி. அவன் தலை மறையிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா அவன் கொண்டு வந்த மனோரஞ்சித பூக்களை ஒன்று எடுத்து தலையிலையும் வச்சுக்குவா. தேனையும் எடுத்துட்டு போய் உள்ள வைக்கிறான். கன்னிப்பட்டி கிராமத்துக்கு இன்னும் மின்சாரம் வரல. ஆத்துக்கு அந்த பக்கமா மலையடி வாரத்துல இருக்கிற ஒரு பின்தங்கிய ஊருன்றதுனால அரசாங்கமும் பெருசா கண்டுக்கல. அதனால எல்லார் வீட்லயுமே தீப்பந்தம் தான். தீப்பந்தத்துக்கு ஆமணக்கு எண்ணெயும் விளக்குக்கு தீபகற்ப ஜோதி இலையையும் தான் பயன்படுத்துறாங்க. இந்த கர்ப்பஜோதி அப்படின்ற மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்தை பத்தி இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சொன்ன ஒரு கதையில நம்ம பார்த்துருக்கோம். இந்த இலைய வச்சு தீப்பந்தம் மாதிரி செஞ்சா அது நைட்டு ஃபுல்லா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அந்த கதையில இந்த மரத்தை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் பார்த்துருக்கோம். அது என்ன கதைன்னு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. அந்த மரத்தை இங்க கன்னிப்பட்டி கிராமத்துக்குள்ளேயும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த கர்ப்பஜோதி மரம் அப்படின்றது ஒரு அபூர்வமான மரம். அதனுடைய இலையை சுருட்டி திரியா போட்டு தீபம் ஏற்றுனா ஒரு இலை எந்த எண்ணெயும் இல்லாம மூணு நாலு மணி நேரம் வரை எரியும். ஊர்லயே மொத்தம் ஏழு மரம் தான் இருக்கு. அந்த மரத்துல இருந்து கீழே விழுகிற இலைகளை தான் இங்க விளக்குகளுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காலங்காலமாவே ஊருக்குள்ள நடைமுறையில இருக்கிற விஷயங்கள். இதை யாரும் மீறினதும் கிடையாது.
மகாலிங்கம் ஊரினுடைய நாட்டாமையான நாராயண சிவம் அப்படின்றவரை பார்க்க போயிட்டு இருக்காரு. போற வழியில வெளிச்சத்துக்கு இந்த தீப்பந்தங்கள் தான் இருக்கு. நாராயண சிவமும் கருத்த போர்வை ஒண்ணு போத்திக்கிட்டு கட்டில்ல உட்காந்துருக்காரு. அவரை சுத்தி அவருடைய நட்பு வட்டாரங்கள்லாம் இருக்காங்க. எல்லாரும் ஆடு புலி ஆட்டம் ஆடுறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்திலேயே ஒருத்தவர் அடுப்புல நெருப்பு மூட்டி சோள கதிர்களை எல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்காரு. விளையாடுறப்ப நடுவுல இதை சாப்பிட்றதுக்கு தோதா இருக்கும். இடையில இடையில கடிச்சிக்கிறதுக்கு வெள்ளை கட்டி வேற. கரண்ட் இல்லாத அந்த ஊர்ல பொழுதுபோக்கு வேற என்ன இருக்க முடியும்? மகாலிங்கமும் கரெக்டா நாட்டாம வீட்டுக்கு வந்துடுறாரு. மகாலிங்கத்தை பார்க்கவும் நாட்டாம பேசுறாரு. அடடே வாழ, நீயும் இன்னைக்கு ஆட்டமாட வந்துட்டியா? இல்ல நாட்டாம, நான் வந்த விஷயமே வேறன்னு பீடிகை போடுறாரு மகாலிங்கம். வேற என்ன? என்னவே சொல்ற? என்னத்த சொல்ல. ஆமா, உங்க ஆளுங்க யாரும் இன்னைக்கு டவுனு பக்கம் போகலையாக்கும்? ஏன் கேக்குற? என் கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. போனாக தா சாத்தப்பன் கூட டவுனுக்கு போய் மிச்சரு காராச்சவெல்லாம் வாங்கி வந்தானே. அப்படியே கிழிஞ்சு போன கொடையும்ல தைச்சு வாங்கிக்கிட்டு வந்திருக்கான். இல்ல சாத்தப்பா, நீ எந்த வண்டியில வந்த? கடைசி வண்டியில தான். கூட யாரெல்லாம் வந்தா? அதை நான் கவனிக்கலையே. அப்புறம் எதுக்கு நீ இருக்க? ஆமா, யாரு வர்றா போறாங்கிறது தான் இப்போ ரொம்ப முக்கியமாக்கும். நாட்டாம, நான் இப்ப சொல்ல போறதை கேட்டா அரண்டு போவீக. அப்படி என்னத்த சொல்ல போற? எவனோ ஒருத்தன் கொஞ்சம் சித்து வேலையெல்லாம் தெரிஞ்சவனாட்டுக்கும் இருக்குது. அவன் இப்ப ஊருக்குள்ளதான் இருக்கான் தெரியுமா? அவரு சொல்லவும் நாட்டாமைக்கும் பகீர்னு இருக்கு. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. மாயக்காரனா? ஆமா, பழையபடி ஆரம்பிச்சுட்டானுவ போல இருக்கு. பழையபடினா அப்படின்னு ஒரு இளம் வயசுக்கார ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. உங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது. நம்ம கன்னிப்பட்டியே ஒரு மாயக்கார ஊரு தெரியும்ல? நாட்டாம தயங்கி தயங்கி சொல்லவும் எல்லாரும் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பு சொல்றீங்க? இத ஒரு இருட்டு ஊருன்னு சொல்லுக ஒத்துக்கிறோம். மாயக்கார ஊருன்னா என்னவே அர்த்தம்? மகாலிங்கம் தான் அந்த ஏட்டுக்கட்டு வச்சிருக்காரு இல்லையா, அதை எடுத்து கொடுத்து, இது அந்த ஆள் கையில இருந்துச்சான், என் மக பார்த்துருக்கான். அவன் நம்ம கிளவி ஒருத்தி மேல தடுக்கி விழவும் அவனுக்கே தெரியாம இந்த ஏடும் கீழே விழுந்துடுச்சு. அதை அவன் மறந்துட்டு போயிட்டான். இதை என் மவ எடுத்துக்கிட்டு வந்து தந்தா. இதுலயும் நம்ம ஊரை பத்தி தான் எழுதியிருக்கு. குறிப்பா நம்ம ஊரு கன்னிமார் சாமிங்க பத்தி இதுல குறிப்பு இருக்குது. அவங்களுக்கு கோவில் இருந்துச்சாம்ல. மகாலிங்கம் பேச பேச நாட்டாமைக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. நாட்டாம, என்னாச்சு? ஏன் உங்களுக்கு இப்படி நடுங்குது? நடுங்காம என்ன செய்யும்? நான் சிறு பிள்ளையா இருந்தப்ப என் கண்ணால பார்த்த ஒரு சம்பவம் தான் இப்ப ஞாபகத்துக்கு வருது. என்ன நாட்டாம அது? வேண்டாம், இப்ப அதை நான் நினைச்சு பார்க்க விரும்பல. நீங்கெல்லாம் முதல்ல வந்திருக்கிற அந்த ஆளை தேடுங்க. அவனை அவனுக்கே தெரியாம கண்காணிச்சுட்டு வந்து சொல்லுங்க.
எதுக்கு நாட்டாம அவனை கட்டி தூக்கிக்கிட்டு வாங்கன்னு சொல்லாம கவனிங்கன்னு சொல்றீங்களே? காரணமா தான் சொல்லுறேன். அவசரப்பட்டு எகனைக்கு மொகனையா எதையாச்சும் பண்ணிடாதீங்க, போங்க. நாட்டாம எல்லா ஆட்களையும் அங்கேருந்து அனுப்பி விடுறாரு. அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறாருன்றது மகாலிங்கத்துக்கும் தெரியல. அவர்களுக்கும் ஆளுக்கு ஒரு தீப்பந்தத்தை எடுத்துட்டு இந்த பக்கமா கிளம்புறாங்க. மகாலிங்கம் மட்டும்தான் இங்க இருக்காரு. மகாலிங்கம், நீயும் தான் போ. எதுக்கு நாட்டாம அவனை கவனிக்க சொல்றீங்க? காரணம் இருக்குது. நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப ஒரு மாயக்காரன் இப்படிதான் ஊருக்குள்ளார வந்தான். அப்ப நம்ம ஊர்ல கன்னிமார்களுக்குன்னு கோவில் இருந்துச்சு. அந்த சாமிகளுக்கெல்லாம் சக்தி ஜாஸ்தி. வந்த அந்த மாயக்காரன் நம்ம ஊர் சாமிகளை எல்லாம் தூக்கி கிணத்துல போட பார்த்தான். கோவிலை இடிக்க முயற்சி பண்ணான். ஊர்ல எல்லாருமா அவனை பிடிச்சு தீப கம்பத்துல கட்டி போட்டாங்க. அப்பெல்லாம் மொத்தமே நாற்பது ஐம்பது ஊடுங்க இருந்தா ஜாஸ்தி. ஒரு இரநூறு பேர் தான் இங்க இருந்தோம். எல்லாரும் ஒன்னா கூடிட்டோம். அவன் உடனே எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டான். இனி இந்த பக்கமே வரலன்னு சொல்லி கெஞ்சி கதறினான். போனா போகுதுன்னு அவனை ஊருக்காரவங்களும் மன்னிச்சு விட்டுட்டாக. ஆனா அவன் உண்மையில மன்னிப்பு கேட்கலன்னு பிறகுதான் தெரிஞ்சிச்சு. அவன் இந்த ஊருக்கே செய்வனை வச்சுட்டான். அதனால வீட்டுக்கு வீடு எல்லாரும் சீக்குல படுத்துட்டாங்க. மாடு கண்ணுன்னு எல்லாமும் செத்து செத்து விழுந்துடுச்சு. சிலருக்கு புத்தி சுவாதீனம் கூட இல்லாம போச்சு. இதெல்லாம் அவன் வேலைன்னு தெரியவே நாளாச்சு. இதுக்கு நடுவ ஊரு பொண்ணுங்க அவ்வளவு பேரும் கன்னிமார் கோயிலுக்கு போய் கன்னிமாரை வேண்டிக்கிட்டாங்க, எங்க ஊரையும் எங்களையும் தாயே நீ தான் காப்பாத்தணும்னு. அப்பதான் அவங்களே ஒரு விஷயத்தை கவனிச்சாங்க. அவ்வளவு சாமிகளுக்கும் கண்ணு கட்டப்பட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அவங்க இருந்த பீடத்தை சிதைச்சு கீழே இருந்த எந்திரத்தை எல்லாம் இங்க வந்த அந்த மாயக்காரன் எடுத்துக்கிட்டு போயிருந்திருக்கான். அதனாலதான் அருள் இல்லாம போய் ஊரே ஒரே சீக்கும் சிக்கலுமா ஆச்சு. அதுல இருந்து மீளவும் வழி தெரியல. என்ன பண்றதுன்னு தெரியல. எடுத்து சொல்லவும் ஆள் இல்ல. அப்பதான் உச்சிமலை காட்டுல இருக்கிற ஒரு சாமியார் ஞாபகம் என் அப்பாவுக்கு வந்துச்சு. உடனே என் அப்பா அவரை போய் பார்த்தாரு. அப்ப நானும் போனேன். அந்த சாமியார்கிட்ட விவரத்தை சொன்னோம். அவரும் எல்லாத்தையும் கேட்டுட்டு எங்க அப்பா காதுல ரகசியமா என்னவோ சொன்னாரு. அதுக்கப்புறம் எங்க அப்பா எங்க கூடலாம் சகஜமா பேசவே இல்லை. ஒரு மஞ்ச வேட்டியை கட்டிக்கிட்டு ஒரு நாள் ராத்திரி வெளியே போனார். மறுநாள் காலையில ஊருக்குள்ளார அந்த கன்னிமார் சாமிங்க கோவில் இடிஞ்சு கிடந்துச்சு. அந்த சாமிங்க போன இடமும் தெரியல, எங்க அப்பாவும் என்ன ஆனாருன்னே தெரியல. நாட்டாம சொன்ன விஷயங்கள்ல நம்பியும் நம்ப முடியாம ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சரி நாட்டாம, அப்புறம் ஊர்ல எல்லாருக்கும் நல்லாயிடுச்சா? மெல்ல மெல்ல எல்லாம் சரியாச்சு. ஆனா அதுக்கப்புறமும் அப்பப்ப இந்த மாதிரி மாயக்காரங்க வருவாங்க. அந்த கன்னிமார் கோவில் எங்கன்னு தேடுவாங்க. ஒரு தடவை அப்படிதான் நம்ம ஊர் பொண்ணு ஒருத்திய கடத்திக்கிட்டு போயிட்டாங்க. அவளை பலி கொடுத்து பூஜையெல்லாம் செய்தாங்க. அதுல இருந்து எல்லாரும் உஷாராகி அந்நிய மனுஷங்க யாரா இருந்தாலும் ஊருக்குள்ளார வரக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டோம். இன்னைக்கெல்லாம் ஐம்பது அறுபது வருஷம் ஓடி போயிடுச்சு. அப்படி தீர்மானம் போட்டதே முக்காவாசி பேருக்கு ஞாபகம் இல்லை. மினி பஸ் அது இதுன்னு வரவும் இப்போ ஊருக்குள்ள வெளியாளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாரஸ்ட் ஆபீஸ்காரங்களா இருக்கும்னு நினைச்சு சில சமயம் அசந்தது தப்பா போச்சு. நாட்டாம சொன்னதுல திரும்பவும் பிடிபடாத மர்மங்கள்.
மகாலிங்கத்துக்கு என்ன சொல்றது செய்யறதுனே தெரியல. அப்ப பார்த்து அவருடைய மனைவி அவரை தேடிக்கிட்டு இங்க வராங்க. என்ன பிள்ளை, எங்க வந்த? என்னத்தையா சொல்லுவேன், நானும் மலர்விழியும் வீட்டுக்குள்ளார உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு எலுமிச்சம்பழம் எங்க முன்னால உருண்டு வந்துச்சு. யாரோ உருட்டி விட்டுருக்கணும்னு நினைச்சு அதை எடுக்க போனா மலர்விழி. அது குடுகுடுன்னு படியெல்லாம் ஏறி வாசப்பக்கம் போணுச்சு. அவளும் பின்னாடியே போனா. போனாக்கா அங்க ஒருத்தன் நின்னுக்கிட்டு இருந்தான். அவனை பார்க்கவும், அம்மா அம்மா இவன் தான் நம்ம ஊருக்கு இன்னைக்கு எங்க கூட பஸ்ல வந்தவன்னு மலர் கத்துனான். அவனும் என்னையே முறைச்சு பார்த்தான். அதுல எனக்கு அப்படியே மயக்கமா வந்துடுச்சு. கண்ணு முழிச்சு பார்த்தா அவனையும் காணல, நம்ம மவளையும் காணல. அதான் ஓடி வந்தேன்னு மூச்சிரைக்க சொல்லி முடிக்கிறாங்க. மகாலிங்கத்துக்கு கால்ல முள்ளேறின மாதிரி இருக்கு. நாட்டாம இப்பதான் ஒரு கதையை சொல்லி முடிச்சிங்க, அதுக்குள்ள என் வீட்லயே இடி விழுந்துடுச்சேன்னு கத்துறாரு. அந்த நேரம் பார்த்து ஊருக்குள்ள யாரும் புதுசா வந்திருக்காங்களான்னு தேடுங்க அப்படின்னு நாட்டாம கொஞ்சம் ஆட்களை அனுப்பி விட்டாங்கல்ல, அவங்களும் வந்து சேர்றாங்க. நாட்டாம எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், புதுசா யாரும் வந்த மாதிரியே தெரியல. என்னது, யாரும் வந்த மாதிரியே தெரியலையா? சரிதான், இப்பதான் என் மகளே என் வீட்டுல காணாம போயிருக்கிறா, என்னத்தையா பாத்தீங்கன்னு அவரு கத்துன கத்துல அவருக்கு மயக்கமே வந்துருது. மகாலிங்கம் மயங்கி விழுந்துடுறாரு. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத நாளைய கதை பகுதியில கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.